14/09/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் தான் இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா 5 வர கொண்டு வருவான்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஏ போர்டு 9 அந்த மெத்தடில் எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ ஒரு நம்பர் நவுத்தி விட்டால் தான் அந்த பேட்டர்ன் வரும். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரு மாற்றி வைக்கக்குள்ள வீக்லி சார்ட்டில் நான் என்ன நினச்சேன்னா அந்த 229 ஏ போர்டு 9 வந்தால் 229, 265. பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வந்துச்சுன்னா 265. இந்த ரெண்டு மெத்தட்லேயும் இந்த ரெண்டு போர்டில் பி போர்டு தான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெத்தடில் எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா போன வாட்டி பாருங்கள் பி போர்டில் தான் வந்திருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். அதை வச்சு தான் நான் கொடுத்துருந்தேன். 643 ஏ போர்டு 3 வரணும், 3 ஒரு நம்பர் மைனஸ் பண்ணிட்டான். 432 பார்த்திங்கன்னா 432. பி போர்டில் அந்த நம்பரை கொண்டு வந்து கரெக்டாக அந்த பேட்டர்ன் பிரகாரம் கொண்டு வரதுனால தான் நான் வந்து இந்த 265க்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பரு பி போர்டுக்கு வரணும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த சி போர்டு மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா 295 295ன்னு இருக்குது, சரிங்களா? இதில் வந்து 265ன்னு ஏசியில் 25 மேட்ச் ஆகிறதுனால இந்த எண்டில் இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா 252. இப்போ 252 வந்து நேற்று கொடுத்துருந்தோம். நேற்று இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கிட்டான், பவர் வைக்கல. நான் சி போர்டுக்கு பவர் வச்சு 57 கூட கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா மைனஸ் ப்ளஸ்ன்னு கொண்டு வந்துட்டான். 52க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி ஒரு நம்பர் 2க்கு மைனஸ் பண்ணிட்டான். இந்த மெத்தடில் வந்தனால நேற்று மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நேற்றுக்கு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் பாருங்கள் எடுத்துகிட்டு வந்திருப்போம். பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் நம்பரை கணக்கு வச்சுக்கோங்க. இந்த 1ஆம் நம்பரு சி போர்டுக்கு வந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டால் இங்கே பாருங்கள் 871ன்னு இருக்குது, சரிங்களா? 871. இதில் வந்து பி போர்டுக்கு 7 வரணும். ஒரு சில டைம் பவரில் கொண்டு வருவோம், ஒரு சில டைமு ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வர வேண்டிய நம்பர் தான். இப்போ உதாரணத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 962ங்களா? 962. ஸோ இந்த 962க்கு ஏ போர்டில் பவர் வச்சு 462. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த 4D நம்ம கணக்கு வச்சுக்கணும். 4D வந்து பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 4D 62 பிசிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்தது இந்த 4D கணக்கு பண்ணி வைக்கக்குள்ள தான் நம்மளுக்கு ஏ போர்டு 8 வந்ததுக்கு ஒரு ரீசன் 89ன்னு இங்கே வரணும். டி போர்டுக்கும் ஏ போர்டுக்கும் 89 வரணும். அதை திருப்பி 98ன்னு வச்சதுனால தான் ஏ போர்டு 9 வந்திருக்க வேண்டிய நம்பர். சரிங்களா? மறுபடியும் பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். 962 அதை ஏ போர்டில் பவர் வச்சு 462ன்னு வச்சுக்கிட்டா ஏ போர்டு 9 வரணும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா இந்த 4Dயுமே கணக்கு வச்சுக்கிட்டோம். 89 62. இப்போ 62 இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்தது இந்த 4D கணக்கு பண்ணி 89ன்னு வந்திருக்கணும். ஆனால் திருப்பி 98. அப்போ அந்த 98 நம்ம எடுத்துக்கிட்டோமா, ஸோ 62. ஓகேங்களா? 62. அதே மாதிரி 89 98ன்னு எடுத்துகிட்டு வந்தால் அப்போ இந்த 44 ஒன்று அந்த 44 இங்கே உள் நம்பருக்கு வரணும். ஓகேங்களா? உள் நம்பருக்கு வரணும். அப்படி இல்லைனால் வெளி நம்பருக்கு வரணும் அந்த 44. ஏன்னா உள் நம்பரில் டபுள்ஸாக கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா? 22 33. அடுத்தது 44 உள் நம்பருக்கு வரணும். இந்த உள் நம்பரு வெளி நம்பர்லேயும் எடுத்துகிட்டு வரலாம். வெளி நம்பருக்கு ஒரு வேளை எடுத்துகிட்டு வந்தால் பிசிக்கு 44 வரணும். நம்மளுக்கு ஆல்ரெடி 871க்கு 851ன்னு எடுத்துகிட்டு வரக்குள்ள பி போர்டு 7 வரணும். அப்போ 74ங்கிற நம்பர், ஏன்னா அந்த 44ல் ஒரு நாலாவது சி போர்டுக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. பிசிக்கு 44 வரணும். அதை 74ன்னு வச்சால்
தண்ணி ஊத்தி எடுக்கிறாங்களா?
74ன்னு வச்சுக்கிட்டோமா. இப்போ டெய்லி சார்ட்டுக்கு வருவோம். ஸோ டெய்லி சார்ட்டுக்கு வந்தோமா 4Dயுமே பாருங்கள் எடுத்துருப்போம். இப்போ சி போர்டில் வந்து 560ன்னு இருக்குது, 650. சரிங்களா? சி போர்டில் இருக்கிற நம்பரை வந்த ரிசல்ட்டோட மேட்ச் பண்ணோம், நம்பர் பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு வருது. அப்படி பார்க்கல இங்கே பாருங்கள், இந்த நம்பர் நான் மார்க் பண்ணி நான் இருக்கிற மாதிரி பவரை வச்சு கொடுத்தனா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் இது அப்படியே 4Dயாக பாருங்களேன். 4D நம்ம எடுத்துக்கிட்டோமா 92 73ன்னு வரணும், 97 73. ஸோ நேற்று வந்து முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் 4Dயை நம்ம அழகாக எடுத்துருக்கலாம். கொஞ்சம் நம்ம ஒரு சில டைம் மிஸ் ஆகிறதுனால நான் அப்படியே பாக்ஸில் நான் திருப்பி கொடுத்துருந்தேன். ஆனால் அன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கும். 4D பாருங்கள், 92க்கு 97 73 அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும் 4D. இப்போ நேற்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 1ஆம் நம்பர் சரி, மூணாம் நம்பர். இந்த மூணாம் நம்பர் நம்ம எடுத்துக்கிட்டோமா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற அந்த டபுள்ஸ் 3 வர்றதுனால தான் நம்ம கொஞ்சம் குழப்பமாயிருது. இந்த 3க்கு மொதல் நாள் 73க்கு 273க்கு 773 கொண்டு வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த 3 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3க்கு மேலே பாருங்கள், அப்படியே 4D வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 99 4க்கு 94க்கு 99 அந்த 61 அப்படியே வந்திருக்கும். ஸோ இப்போ இதே கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 92 73. ஓகேங்களா? அதுக்கு அப்படியே 97 73. ஸோ இது ஒரு பேட்டர்ன். அதுக்கு அடுத்தது இந்த கிராஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம விட்டுறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 94க்கு 99 61. அதே மாதிரி இந்த கிராஸ் படி இந்த கிராஸில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு நம்பர் நம்ம விட்டுறோம். பக்கத்து நம்பரை விட்டுட்டு 65 74. இந்த 65 74 இன்னைக்கு எடுத்துகிட்டு வர அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது இந்த பேட் நம்பருக்கார எடுத்தால். அதே மாதிரி க்ளூ நம்பர் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாம் நம்பருக்கு மேலே இருக்கிற நம்பர் எடுத்து கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி ஒன்றாம் நம்பருக்கு மேலே இருக்கிற நம்பர் எடுக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி ஒன்றாம் நம்பருக்கு மேலே இருக்கிற நம்பர் எடுத்தால் 3க்கு 3 க்ளூ நம்பரு, இந்த மூணாம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டுக்கு கொண்டு வரக்குள்ள மேலே இருக்கிற நம்பரை இந்த 4D நேற்று எடுத்த பிரகாரம் கணக்கு எடுத்துக்கிட்டோமா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 1 ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒன்றாம் நம்பரு இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த ஒன்றாம் நம்பரு பார்த்திங்கன்னா இந்த 3 நம்பர்னு கணக்கு வச்சுக்கிறோம். 981. இந்த 981க்கு பி போர்டு ஒரு 8 இன்றைக்கி வரணும். ஸோ இந்த 8 மட்டும் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா, எட்டாம் நம்பர் மட்டும் 8 வரணும். அப்படி இல்லைனால் இந்த ஒன்றாம் நம்பருக்கு மேலே பார்த்தீங்கன்னா 30 98, இந்த 30 98ங்கிற நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். சரிங்களா? ஸோ இதை வந்து ரெண்டு டைரெக்ஷனும் நம்ம திருப்பிக்கணும். ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி இந்த 30 80 98 இது ஒரு பேட்டர்ன் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வீக்லி சார்ட்லேயுமும் அந்த ஒன்றாம் நம்பருக்கு நம்ம கணக்கு வைக்கணும்.
டெய்லி சார்ட்டு பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு 8 வரணும். வீக்லி சார்ட்டு பிரகாரம் இந்த ஒன்றாம் நம்பருக்கு நம்ம கணக்கு வச்சுட்டா பி போர்டு 7 வரணும். அப்போ 8ம் 7மே இன்றைக்கி வரணும். இப்போ இந்த ஒன்றாம் நம்பரை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன். ஸோ அந்த ஒன்றாம் நம்பரு க்ளூ நம்பராக நம்ம எடுத்துக்கிட்டோமா, இந்த 1க்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4Dயுமே நம்ம எடுத்துக்கிறோம். 68 87, 68 87ங்கிற நம்பரை நம்ம எடுத்துக்கிறோம் 4Dக்கு. அது இதுலேயே அப்படியே 3 டிஜிட்டும் ஏபிசிக்கும் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சி 74 87ங்கிற மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 78ம் மேபி உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள், எடுத்துக்கோங்க. 3 டிஜிட்டில் 574 0 74, சி போர்டு 4ன்னு வந்தால் இந்த பேட்டர்னில் வர வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 387 598. 4D வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பவர் வச்சு கொண்டு வரலாம், ஸ்ட்ரெயிட்டாகவும் கொண்டு வரலாம். 65 74 ஒரு பேட்டர்னில் நம்ம எடுத்தோம். 68 87. இது மேக்ஸிமம் ஏ போர்டில் தான் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரோம். அதனால் நான் 3 டிஜிட்டில் பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். 4Dக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சைஸுக்கு விட்டுறேன். 30 98 இந்த 3 பேட்டர்ன் எடுத்துருக்குறோம். இந்த 3 பேட்டர்னில் உங்கள் கணிப்பில் எது வருதோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல கெஸ்ஸிங்கில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.